ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. அறநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் த்ரீ பெட்ரூம் உங்களுக்கு நார்த் ஃபேஸிங்கில் டுவெண்ட்டி ஃபீட் ரோடில் சிமெண்ட் ரோடில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டி எயிட் லேக்ஸில் அமைஞ்சிருக்குங்க. அப்பார்ட்மெண்ட் விலையோட கம்மியான விலையில தாங்க இருக்குது. இது அனகாபுத்தூரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு car parking, Innova type car நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்கு. டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, சேஃப்டி கேட்டை தாண்டிங்கன்னா டபுள் கலர் ஷேடில் ஹாலு. ஹாலில் நல்ல ஒரு பெரிய டிவி வச்சுக்கலாம். ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலு. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஏழரைக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, மேலே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இருக்க ஒரு காமன் பெட்ரூமு ஒரு ஒம்போதுக்கு பதினொன்று சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது வந்து படிக்கட்டு. படிக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு குட்டி ஹால் பண்ணியிருக்காங்க. இதில் இது ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் இங்கே வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். டபுள் கலர் ஷேடில் ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. அட்டாச் டாய்லெட்டோட உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட் எல்லாமே செமி ஃபர்னிஷ் வீடு தான். அறநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் அனகாபுத்தூரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. Rate sixty eight lakhs, north facing, miss பண்ணிடாதீங்க.